தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டேரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நீங்கள் வந்து உங்களை நீங்களே ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். உங்களை சுற்றி சில டாக்ஸிக்கான பீப்புள் இருப்பாங்க. உங்களுக்கே தெரியும், அவங்க வந்து ரொம்ப அதிகமாக உங்ககிட்ட இருந்து எதிர்பார்ப்பு தான் ஜாஸ்தியாக இருக்குமே தவிர அவங்க வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க ஒரு விஷயத்த. ஆனால் வந்து அப்படி கம்மியாக உங்ககிட்ட ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் லவ்வே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் பயங்கர ஒரு லவ்வபிளான பயங்கர லவ் வந்து அப்படியே அன்பு பொழிவீங்க. ஆனால் அவங்க வந்து அதில் ஒரு 5% அன்பை தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் அதுலேயும் வந்து ஏதாவது ரொம்ப டாக்ஸிக்கான பிஹேவியரை வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதை நினச்சி நீங்கள் எதுவும் வருத்தப்படாமல் உங்களை நீங்களே சேஃபாக ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து விஷயங்கள் நடக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எமோஷ்னலாக டவுன் ஆகாமல் நம்ம எப்படி சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சில நேரத்தில் சில செல்ஃபிஷாக யோசிச்சு தான் ஆகணும். ஸோ உங்களை நீங்களே ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி அந்த லவ்வை உங்களால் கொடுக்க முடியும். ஸோ இங்கேயே லாக் ஆயிட்டீங்க அப்படின்னா திருப்பி நெக்ஸ்ட்டு பண்ணுறது கஷ்டம். அது வந்து இந்த லவ்ல மட்டும் சொல்லலை, வேற பண ரீதியான விஷயங்களா இருந்தாலும் சரி, ஒரு ட்ரிப் போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு பணம் ஷேர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இடத்துல நீங்கள் சேஃபாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 999. கமெண்ட் செக்ஷனில் 999 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.